உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் தெனாலிராமன் தினமும் மாலை ஆறு மணிக்கு காணத் தவறாதீர்கள்.
ஏர்கன் குண்டு பாய்ந்ததில் பதினேழு வயது சிறுவன் காயமடைந்துள்ளார். எங்கே நடந்த சம்பவம் இது? இந்த தொகுப்பில் விரிவாக பார்க்கலாம்.
திண்டுக்கல் மாவட்டம் சிறுமலை மலைப்பகுதி தென்மலையில் உள்ள காஃபி தோட்டத்தில்தான் இந்த சம்பவம் அரங்கேறியுள்ளது. நத்தம் அருகே பெரிய முளையூரைச் சேர்ந்த சின்னசாமி மகன் ரகுபதி. பதினேழு வயதே ஆன இந்த சிறுவன் காஃபி தோட்டத்தில் வேலைக்காக தனது தாய் தந்தை உடன் வந்திருந்தார். இந்த காஃபி தோட்டத்தில் சுற்றித் திரியும் குரங்குகளை விரட்டுவதற்காக தோட்ட உரிமையாளர்கள் ஏர்கன் உள்ளிட்ட துப்பாக்கிகளை வாங்கி வைத்து இருந்ததாக கூறப்படுகிறது. இந்த சூழலில்தான் டிசம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி தோட்டத்தில் இருந்த ஒரு ஏர்கன்னை எடுத்த சிறுவன் ரகுபதி அதை வைத்து விளையாடியதாக தெரிய வருகிறது. அப்போது திடீரென எதிர்பாராத விதமாக ஏர்கன்னில் இருந்து குண்டு சீறி பாய்ந்ததில் சிறுவன் ரகுபதியின் வயிற்று பகுதியில் குண்டு பாய்ந்து உள்ளது. இதைத் தொடர்ந்து சிறுவன் கதறி துடிக்கவே அங்கிருந்த சக தொழிலாளர்களும் பெற்றோர்களும் இணைந்து சிறுவனை மீட்டு போலீசாருக்கு தெரியாமல் ரகுபதியை திண்டுக்கல் தனியார் மருத்துவமனையில் சிகிச்சைக்கு அனுமதித்து உள்ளனர். இது தொடர்பாக எந்த தகவலும் வெளியே வராத நிலையில் சிறுவனின் வயிற்றில் பாய்ந்த ஏர்கன் குண்டை மருத்துவர்கள் அகற்றியுள்ளனர். சத்தமே இல்லாமல் நடந்தேறிய இந்த சம்பவம் குறித்து ஒரு வழியாக அறிந்து கொண்ட திண்டுக்கல் தாலுகா போலீசார் இது தொடர்பாக தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்நிலையில் காஃபி தோட்டத்தில் ஏர்கன்னை அஜாக்கிரதையாக வைத்திருந்த நிலையில் சிறுவனுக்கு ஏதாவது அசம்பாவிதம் நடந்திருந்தால் இதை இப்படிதான் மூடி மறைத்து இருப்பார்களா என்று சமூக ஆர்வலர்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர். இந்த சம்பவம் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. Thanthi TV செய்திகளுக்காக திண்டுக்கல் செய்தியாளர் சரவணன்.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் தெனாலிராமன் தினமும் மாலை ஆறு மணிக்கு காணத் தவறாதீர்கள்.